உலகெங்கிலும் வாழும் அன்பினையே நேசிக்கும், அன்பினையே சுவாசிக்கும், அன்பினையே வாசிக்கும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை நாம் இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். இந்த புதிய Ramayana காவியம் ஏறக்குறைய 20,000 பாடல்களால் ஆனது. கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 189வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் 190வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். சீதைக்கு Raman மாலை சூட்டுதலும் அம்மாலையை ஏற்ற சீதையானவள் தனது நெஞ்சிலே அவன் மாலை சூட்டிய அந்த நாளே தன்னுள்ளே லக்குமி பூரணத்துவம் அடையும் நாள் என எண்ணி மகிழுதலும். பாடல் எண் 190. சூடி நின்ற மாலைக்கு சூட்டினனே மாலையவன், நாடி நெஞ்சும் நீள்கழுத்தாள் நலம் நீளும் சோலை என்றே ஈடிலாத பெரும் பொருளாம் இறைப்பொருளின் தாளை அன்றே தேடி வந்தே அடைய வரும் திரு நிறை நாள் என நினைத்தாள். இதுவே அந்த 190வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சூடி நின்ற மாலைக்கு சூட்டினனே மாலையவன் என்ற முதலாவது வரிக்குரிய விளக்கமானது, தனது தோளில் வெற்றி மாலையை அணிவித்து மகிழ்ச்சியுற்ற சீதையின் கழுத்திலே அவள் அளித்த அந்த மாலையை ஏற்றுக்கொள்ளும் தனது உள்ளத்தின் அங்கீகரிப்பை காட்டும் விதமாகவும் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் தன்மையை காட்டுகிற இன்ப வெளிப்பாடாகவும் ராமனும் சீதைக்கு ஒரு மாலையை அணிவித்தான். நாடி நெஞ்சும் நீழ்கழுத்தாள் நலம் நீளும் சோலை என்று தான் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் காதலால் தோன்றும் உள்ளத்தின் அதிவிருப்பம் காரணமாக சீதையின் நெஞ்சமும் கூட அவளது கழுத்து போல நீண்டது. சீதையின் கழுத்து நீண்டது போன்ற காட்சியானது நன்மை விளைவிக்கும் நலச் செயலானது எல்லையற்ற அளவில் நீண்டு பெருகி விளைந்த நலச்சோலையை போன்றே திகழ்ந்தது. ஈடிலாத பெரும் பொருளாம் இறைப்பொருளின் தாளை அன்றே என்ற மூன்றாவது வரிக்குரிய விளக்கம், Raman மேற்கொண்ட காதலின் காரணமாக தூண்டப்பட்ட நெஞ்சினால் அவ்வாறு நீண்டு செயல்பட்ட கழுத்தினை கொண்ட சீதையானவள் Raman மேல் தனது நெஞ்சம் கொண்ட காதலின் நாட்டமானது ஈடிணை இல்லாத பெரும் பொருளாகிய இறைவன் என்னும் பரம்பொருளின் தாள் என்னும் திருப்பாதத்தை அன்றே அடையும் நோக்கத்துடன் தேடி வந்தே அடைய வரும் திருநிறை நாள் என நினைத்தாள். தேடியே வந்து அந்த திருப்பாதத்தை கண்டடையும் ஆவலுடன் நிற்கும் திரு என்னும் இலக்குமியாகிய பரம்பொருளின் அம்சமான சீதை என்னும் தனது கழுத்தில் Raman மாலை அணிவித்த அந்த நாளே தனக்குள் இருக்கும் திரு என்னும் லக்குமியின் அம்சம் பூரணத்துவம் பெற்ற நாள் என்று எண்ணுவதாக இப்பாடல் குறிப்பிடுகிறது. செல்வராமாயணத்தின் 191வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.